நாம் இப்போ அசையை பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சென்ற பகுதியில் நான் சொன்னேன், ஈரசை சீர்கள் என்னென்ன வரும், ஈற்றசை சீர்கள் என்னென்ன வரும், மூவசை சீர்கள் என்னென்ன வரும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நாம் சென்ற காணொளியில் பார்த்தோம். அப்போவே நான் சொன்னேன், அடுத்ததில் நாம் திருக்குறள் அலகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். alakiduthal அப்படின்னா அசை பிரித்து காட்டுதல், அதை உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ ஒரு திருக்குறள் எழுதியிருக்கேன். திருக்குறளில் மொத்தம் ஏழு சீர் இருக்கணும். இதை நம்ம எடுத்து எழுதும்போது முதல்ல ஏழு சீர் இருக்கிறதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அஞ்சும் அரியான் அமைவின் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு, ஏழு சீர். இப்படியே நாம் ஒன்றன் பின் ஒன்றாக எழுதியும் எழுதலாம். வேறு மாதிரி எப்படி எழுதலாங்கிறத நம்ம இந்த திருக்குறள் முடிந்த பிறகு நான் அடுத்ததில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம எழுதிக்கிறோம். இப்போ நம்ம என்ன சொன்னோம், அசை பிரிக்கும்போது குறி ஒரு குறில் தனியாக வரணும், குறில் தனியாக வரணும், அல்லது நெடில் தனியாக வரணும். அப்புறம் குறிலும் குறில் கூட்டல் ஒற்று, அதே மாதிரி நெடில் கூட்டல் ஒற்று, நெடில் கூட்டல் ஒற்று. இது வந்தால் என்ன அசைன்னு சொன்னோம் நம்ம போன தடவை, நேரசை அப்படின்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நிறையசை அப்படின்னா என்ன சொன்னேன், குறில் குறில் வந்தாலும், குறில் நெடில் வந்தாலும், குறில் குறில் ஒற்று வந்தாலும், குறில் நெடில் ஒற்று வந்தாலும் அது எல்லாமே நிறையசை அப்படின்னு நான் சொன்னேன். உங்களுக்கு திரும்பவும் நினைவுபடுத்துறதுக்காக இதை நான் நினைவுபடுத்துகிறேன், சரிங்களா? இப்போ இதை நம்ம பார்த்துக்கணும். இப்போ அஞ்சும் அப்படின்னு முதல் சீர் இருக்கு. இப்போ அஞ்சும் அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரிக்கணும் அப்படின்னா, ஒரு குறிலும் ஒரு ஒற்றும் இருக்கு. அப்போ இதை மட்டும் நம்ம முதல்ல பிரிச்சுக்கணும். இப்போ வாய் அசைவது கூட அசைதான். அஞ்சும் ரெண்டு அசை வருது பாருங்க, அஞ்சும். அப்போ அஞ் அப்படிங்கிறது ஒரு அசை, சும் அப்படிங்கிறது ஒரு அசை. அப்ப இது வந்து என்ன அசை? ஒரு குறிலும் ஒரு ஒற்றும் வந்தால் என்ன அசை? நேரசை. இது சு அப்படிங்கிறது ஒரு மாத்திரை தானே, குறில் தானே. ஒரு குறிலும் ஒற்றும் வந்தா என்ன அசை? நேர். அப்போ இதுல என்ன வந்திருக்கு? நேர் நேர் அப்படின்னு வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, ஒரு குறில் இருக்கு, இன்னொரு குறில் இருக்கு, இங்க ஒரு நெடில் இருக்கு, இங்க ஒரு ஒற்று இருக்கு. எப்பவுமே நாம எப்படி பிரிக்கணும் அப்படின்னா ரெண்டு ரெண்டு எழுத்துக்களாக தான் பிரிச்சுக்கிட்டு வரணும்.
முதல்ல இருந்து நம்ம பிரிக்கும்போது ரெண்டு ரெண்டாகத்தான் நம்ம வந்து பிரிக்கிறது, அதுக்கு மேலே போகக்கூடாது. அதை நம்ம எப்போவுமே நினைவில் வச்சுக்கணும். அப்போ அந்த அரி நீங்கள் சொல்லி பாருங்களேன், அரியான் அப்படின்னு சொல்லும்போது அரி யான் அப்படின்னு ரெண்டு அசை வருதா? அப்போ பாருங்க, அரி யான், இது ஒரு குறில், இது ஒரு குறில். குறில் பிளஸ் குறில் வந்தால் என்ன அசை? நிறையசை. அதை அங்கே எழுதியிருக்கேன் பாருங்க. அப்போ ரெண்டு குறில் வந்துச்சுன்னா என்ன அசை? நிறையசை. அடுத்தது ஒரு நெடிலும் ஒரு ஒற்றும் வந்திருக்கு. நெடிலும் ஒற்றும் வந்தால் நேரசை. அப்ப நேர். அடுத்தது பாருங்க, ஒரு குறில் ஒரு நெடில் ஒரு குறில் ஒரு குறில் ஒரு குறில். எப்போவுமே நான் என்ன சொன்னேன், முதல்ல ரெண்டு ரெண்டாக பிரிக்கணும் அப்படின்னு சொன்னேன்னா அமை அப்படின்னு நம்ம பிரிக்கிறோம். அப்போ இங்கே என்ன ஆச்சு, ஒரு குறில் எழுத்து இருக்கு, ஒரு நெடில் எழுத்து இருக்கு. அப்போ ஒரு குறிலும் ஒரு நெடிலும் வந்தா என்ன அசை? நிறையசை. அப்போ இங்கே வந்து நிறை இருக்கு. அடுத்தது விலன். நீங்கள் ரெண்டு ரெண்டாக தானே பிரிக்க சொன்னீங்க, இங்கே மூணு எழுத்து இருக்கே, எப்படி பிரிக்கணும் அப்படின்னா ஒற்றுக்கு மதிப்பு கிடையாது அப்படின்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதை கொஞ்சம் நினைவுக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஒற்றெழுத்தோடு சேர்த்து தான் பிரிக்கணும். எத்தனை ஒற்று இருந்தாலும் சேர்க்கணுமா அப்படின்னா ஆமாம், எத்தனை ஒற்றுகள் இருந்தாலும் அதை முன்னால் இருக்கக்கூடிய எழுத்துக்களோடு சேர்த்து கொள்ளணும். ஆனால் அதுக்கு கணக்கு கிடையாது, அதுக்கு அளவு கிடையாது. நமக்கு முழு எழுத்துக்கு மட்டும்தான் நாம் அளவு எடுத்துக்கொள்ளணும். அப்போது இதோ ஒரு குறில் இருக்குது, இதோ ஒரு குறில் இருக்குது. ரெண்டு குறிலும் ஒற்றும் வந்தால் என்ன? குறில் குறில் ஒற்று வந்தால் என்ன அசை? நிறையசை. அடுத்தது பாருங்க, ஈ ஹலான். அப்போ வந்து அந்த வார்த்தையை சொல்லி பார்த்தீங்கன்னா ஈ ஹலான் அப்படிதான் பிரிக்கலாம். ஈகலான் அப்படி பிரிக்க முடியாது. அப்போ இங்கே நெடில் வந்துருச்சே, பக்கத்தில் இருக்கிற எழுத்தோட சேர்க்கலாமா அப்படின்னா இங்கே எங்கேயாவது அந்த மாதிரி சேர்த்துருக்கமா பாருங்க. குறிலும் குறிலும் வந்திருக்கு, நெடில் மட்டும் தனியாக வந்திருக்கு, நெடிலும் ஒற்றும் தான் வந்திருக்கு. இங்கே எங்கேயாவது நெடில் வந்திருக்கா பாருங்க, வரவே இல்லை. எப்பயுமே முதல்ல நெடில் எழுத்து வந்தால் அதை தனியாக பிரிச்சிடணும். ஏன்னா அது ரெண்டு மாத்திரையோடு இருக்குது, அதனால் அதை தனியாக பிரிச்சிடணும். மாத்திரை குறைவாக இருப்பது தான் பக்கத்தில் இருக்கிறதோட தன்னையோட சேர்த்துக்கும். மாத்திரை நிறைவான ரெண்டு மாத்திரை இருக்கும்போது அது பக்கத்தில் இருக்கிறத சேர்த்து கொள்ளாது. அப்போ ஈங்கிறது ஒரு அசை. கலான், இந்த காங்கிறதுக்கு ஒரு மாத்திரை, லாவுக்கு ரெண்டு மாத்திரை, இன்னுக்கு மாத்திரை கிடையாது, மதிப்பு கிடையாது. அதனால நம்ம அந்த மாத்திரையை கணக்கில் எடுக்க மாட்டோம். அப்போ இந்த க வந்து லாவை சேர்த்துக்கலாமா அப்படின்னா சேர்த்துக்கணும். ஏன்னா காங்கிறதுக்கு ஒரு மாத்திரை தானே இருக்குது. அதனால் அது என்ன பண்ணுது, பக்கத்தில் இருக்கிறத தன்னோடு சேர்த்து வைத்துக் கொள்கிறது. குறில் வந்து நெடிலோட சேரும், நெடில் ஒரு நாளும் குறிலோட சேரவே சேராது. அதை நம்ம நினைவில் வச்சுக்கணும். அப்போ அந்த குறிலும் நெடிலும் ஒற்றும் வந்திருக்கு. இப்போ இதை நம்ம எப்படி பிரிக்கணும்? அசை எப்படி எழுதணும் அப்படின்னா ஈ அப்படிங்கிறது நெடில். இப்போ நெடிலுக்கு என்ன அசை? நேரசை. இப்போ இங்கே ஒரு குறிலும் நெடிலும் ஒற்றும் வந்திருக்கு. குறில் நெடில் ஒற்று வந்தால் என்ன அசை? நிறையசை. அடுத்தது பாருங்க, தஞ்சம். இங்கே மேலே இருக்கிற மாதிரியே தான் அடுத்தது வருது பாருங்க, தஞ்சம். அப்போ ஒரு குறிலும் ஒற்றும் வந்தால் என்ன அசை? நேரசை. அதே மாதிரி ஒரு குறிலும் ஒற்றும் வந்தால் என்ன அசை? நேரசை அப்படின்னு நம்ம எழுதிடுறோம். அடுத்தது எளியன், மூணு எழுத்து வந்திருக்கு. ஒன்றா சேர்க்கலாமா? சேர்க்கக்கூடாது, ரெண்டு ரெண்டு எழுத்தாக தான் பிரிக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? எளி என் அப்படின்னு எடு எடுக்கணும். அப்போ எல் ஏ அப்படிங்கிறதுக்கு ஒரு மாத்திரை, லி அப்படிங்கிறதுக்கு ஒரு மாத்திரை. அப்போ இரண்டு குறில் இணைந்து வந்தால் என்ன அசை? நிறையசை. ஒரு குறிலும் ஒரு ஒற்றும் வந்தால் என்ன அசை? நீரசை. அது தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது இது ஈற்றுச்சீர். ஈற்றுச்சீர் வந்துச்சுன்னா இப்போ ரெண்டு வந்திருக்கு பாருங்க. என்ன வந்திருக்கு? பகைக்கு, பகை கு அப்படின்னு வந்திருக்குல்ல. இப்போ வந்து என்ன பண்ணுறோம்? இதை வந்து இப்படி இது வரைக்கும் பிரிச்சிடுறோம். பகைக்கு, இந்த பகை அப்படிங்கிறது என்ன? நிறையசை. ஒரு குறில் ஒரு நெடில் ஒரு ஒற்று வந்திருக்கு, நிறை. இது வந்து கடைசியில முடிகிற காரணத்தினால இந்த கூ அப்படிங்கிறது என்ன ஆகிறது? பூ என்று பெற்று நிறைவு என்ற ஈற்றசையாக மாறுகிறது. இப்படிதான் நாம அசை பிரிக்கணும். இப்போ நாம இதை அசை பிரிச்சிட்டோம். இப்போ இதுக்கு சீர் எழுதணும். போன தடவை நான் சொல்லி கொடுத்தேன் ஈரசை சீர்கள் என்னென்னு. அதுக்காக தான் இந்த பாடலை நான் எடுத்தேன். முழுக்க முழுக்க ஈரசை சீர்களாகவே இருக்கின்றன. என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் முந்தைய பாடத்தை நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நேர் நேர் அப்படின்னு வந்தால் என்ன எழுதணும்? நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். உங்களுக்காக இது எல்லாத்தையும் வாய்பாடு வச்சு உங்களுக்கு சொல்லி காட்டணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த திருக்குறளை எடுத்து என்னென்ன அசைகள் வந்திருக்கு இதில் அப்படின்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இதை நான் எடுத்து எழுதுகிறேன். அடுத்தது நேர் நேர் என்னது? தேமா. அடுத்தது நிறை நேர் என்னது? புளிமா.
நிறைவு என்னது? ஈற்றுச்சீர் என்ன வந்திருக்கு? பிறப்பு. இப்படி தான் நீங்கள் அலகிட்டு வாய்பாடு எழுதணும். புரியுதா? தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்தது மூவசை சீர் எப்படி வருதுன்னு இன்னொரு திருக்குறள் நான் எழுதி காட்டுறேன். நன்றி.